விஷ்ணு வந்து ஒரு பேக் ஸ்டோரி வேணும், கண்ணப்பாவுக்கு ஒரு பேக் ஸ்டோரி சொன்னால் எப்படி இருக்கும், இமேஜினரியாக சொன்னால் கூட அது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு அவர் வந்து மெனக்கட்டு இயக்குனரோடு அமர்ந்து பேசி ஒரு சிறப்பாக கடைசி வந்து அவர் வந்து நடிப்பு இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் விஷ்ணு நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அதில் எல்லாருமே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட பங்கீடு இருந்தாலும் இதை வந்து ரிஸ்க் எடுத்து நியூசிலாந்தில் வந்து 120 நாட்களுக்கு மேலே போய் படப்பிடிப்பு நடத்துவது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை பார்க்கும்போது நான் வந்து டப்பிங்கில் பார்த்துருக்கேன், ஹைதராபாத்தில் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன், இன்றைக்கி ப்ரிவியூ தியேட்டரில் படம் பார்க்குறேன். நான் வந்து ஒரு 5-6 முறை பார்த்தாலும் இன்று பார்க்கும்போதும் அந்த உணர்வு, அந்த டிவோஷன் கடைசியில் வந்து சிவபக்தராக மாறிய பிறகு இறைவனை பார்த்து கல்லென்று அழைத்தவர் இன்றைக்கும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொல்கின்ற.
நான் எப்பவுமே சொல்லுவேன், தமிழ்நாடு எனக்கு தாய்நாடு. செருப்பே இல்லாத எனக்கு செருப்பு போடுறதுக்கு சாப்பாடு இல்லாமல் எனக்கு சாப்பாடு கொடுத்து ஒரு பால் கொடுத்தாச்சு தமிழ் தாய். ஒன்றும் இல்லாத பாண்டி பஜாரில் சுற்றிட்டு இருந்தேன். அந்த தாய் ஒரு நடிகராக ப்ளஸ் பண்ணாச்சு. அதுக்கு முன்னாடி நான் 1968 I was a student in Nandanam YMCA College of Physical Education. இங்கே வேலை பண்ணேன் as a teacher. Then acting try பண்ணும்போது தான் ரொம்ப suffering, suffering, suffering. Today I very happy, my son Vishnu, he born here. எனக்கு 3 குழந்தை இங்கே தான் பிறந்தாச்சு. அது விஷ்ணு, ராதிகா, இந்த மாதிரி எனக்கு கூட நிறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன் as a heroine. Wonderful, discipline, tough lady. I always appreciate, I admire her. சின்ன வயசுலேருந்து விஷ்ணு தெரியும். We want all her blessings. Same thing here, Prabhudeva is here. He did that mall. He came there. ஒரே சாங்குக்காக நான் வர்றேன் சார்னு சொல்லி 3 சாங்கு அற்புதமாக பண்ணார். நீங்கள் நல்லா படம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி சிவபாலாஜி தமிழ்நாடு தெரியும், அவர் is good artist. Finally is கடவுள் எப்போ யாருன்னு மீட் பண்ண வைப்பாங்களோ எனக்கு தெரியாது. நிறைய I know so many years onwards. இவர் பண்ண நாட்டாமணி தான் நான் தெலுங்குல பண்ண பெதராயிடும்.
But இந்த 3 வருஷமாக தான் நல்ல ஒரு தாய்க்கு, ஒரே தாய்க்கு பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி we felt. It is truth. அவனை ப்ரைஸ் பண்ண தேவையில்லை. ஒரு 10 நாளாக நான் சொல்லு, நியூசிலாந்து வந்து 40 days he work, such a great, I don't know what is his age. I am very happy to Sarath.
Thank you.
I love you, I love you. You're a great actor, great artist. You did all the characters. என்ன என்ன கேரக்டர் பண்ணவும் எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. I am very happy today you are lovely brother. அதே மாதிரி ரொம்ப நன்றி ஆல் ஜேர்னலிஸ்ட் சோதரலுக்கு, மீடியா சோதரலுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I want all your blessings. Kannappa, once again I am requesting all Tamil, everybody in Tamil Nadu, please see the movie and bless me as a producer, bless my son as actor. We want your blessings. Once again, தாய்நாடுக்கு வணக்கம்.
இந்த படத்தை நடிக்க ஆரம்பிச்சாலும் சரி, டப்பிங் எல்லா லாங்குவேஜ்லையும் டப் பண்ணி முடித்த பிறகு சரி, அதாவது மொத்தம் 5 லாங்குவேஜ்லையும் டப் பண்ண இந்த படத்தை. ஏன்னா அந்த கேரக்டர் நம்ம பேசினா தான் நல்லாயிருக்குன்ற ஒரு ஆர்வத்தில் 5 லாங்குவேஜையும் பேச வாய்ப்பளித்த இயக்குனர் முகேஷ் குமார் சிங் அவர்களுக்கும் மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணு மஞ்சுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது இறை அருள், இறை பக்தி இதெல்லாம்
You came, sir. I'm very happy.
குறைந்து கொண்டு போகிறதோ என்று நினைக்கும் சூழலில் இந்த மாதிரி ஒரு படம் வர்றது உண்மையிலே ஒரு மோகன் பாபு சாருக்கு எப்படி உதிச்சுதுன்னு சொல்லும் போது தெலுங்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் பிரம்மானந்தா சார் பேசினாங்க. இறைவனே இறங்கி வந்து நீ இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னார் என்று அவர் சொன்னார். உண்மையிலே எவ்வளோ படம் எடுக்கலாம், மோகன் பாபு சார் வந்து நிறையா படம் பண்ணியிருக்காங்க, என்ன படம் வேணால் எடுக்கலாம். இது ஒரு படத்தை மக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து சிவபக்தர்கள் மட்டுமல்ல, சிவர் மேலே பக்தி கொண்ட ஒரு கண்ணப்பா கதையை, கண்ணப்ப நாயனாரின் கதையை சொல்வது என்பது வந்து போய் சேருமான்னு கூட யோசிக்கல. அவர் முடிவு பண்ணிட்டார், பண்ணிட்டார். அதே மாதிரி விஷ்ணு வந்து ஒரு பேக் ஸ்டோரி வேணும், கண்ணப்பாவுக்கு ஒரு பேக் ஸ்டோரி சொன்னால் எப்படி இருக்கும், இமேஜினரியார் சொன்னால் கூட அது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு அவர் வந்து மெனக்கட்டு இயக்குனரோட அமர்ந்து பேசி ஒரு சிறப்பாக கடைசி வந்து அவர் வந்து நடிப்பு இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் விஷ்ணு நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அதில் எல்லாருமே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட பங்கீடு இருந்தாலும் இதை வந்து ரிஸ்க் எடுத்து நியூசிலாந்தில் வந்து 120 நாட்கள் மேலே போய் படப்பிடிப்பு நடத்துவது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை பார்க்கும்போது நான் வந்து டப்பிங்கில் பார்த்துருக்கேன், ஹைதராபாத்தில் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன், இன்றைக்கி ரிவ்யூ தியேட்டரில் படம் பார்க்குறேன்.
நான் வந்து ஒரு 5-6 முறை பார்த்தாலும் இன்று பார்க்கும்போதும் அந்த உணர்வு, அந்த டிவோஷன் கடைசியில் வந்து சிவபக்தராக மாறிய பிறகு இறைவனை பார்த்து கல்லென்று அழைத்தவர் இன்றைக்கும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொல்கின்ற பக்தராக மாறும்போது அந்த குழந்தைத்தனம் விஷ்ணுவிட்ட ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த தாண்டவம் ஆடுற மாதிரி ஒரு சந்தோஷ தாண்டவம் அதை பண்ணும்போது அந்த உண்மையிலே நமக்கெல்லாம் கண்கள் நீர் வர அளவுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸும் சரி, அந்த வாயுலிங்கர் கண்கள் நீர் வரும்போது அது உண்மையிலேயே வாயுலிங்கம் அழுதது போல் ஒன்று உணர்வு ஏற்படுத்தியது. இது எதுக்காக சொன்னால், வருங்கால சந்ததியர் நம் இதிகாசங்கள் மட்டுமல்ல, உண்மையான கதைகள், அதன் மூலமாக இறையருள் வந்தது, இதையெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது, சரித்திரத்தை மறக்கக்கூடாது. நம்ம எல்லாமே இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற தத்துவத்தில் தான் நம்ம இருக்கோம். அது அல்லாவாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், இறைவன் ஒரு இருக்கிறான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்ற படமாக, அது முக்கியமாக சிவபக்தியை பற்றி சிறப்பாக எடுத்து சொல்லணும்னு சொல்லி இங்கே வாசு சார் பேசும்போது ஏபி நாகராஜனுக்கு அப்புறம் ஒரு இறை படம், அதாவது கடவுள் சார்ந்த படங்கள் வரல அப்படின்னு சொன்னார். உண்மை அதெல்லாம் வந்து வருங்கால சந்ததியர், வருங்கால இளைய தலைமுறை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த படம் எடுத்திருக்காங்க. இதே போல் பல படங்கள் எடுத்து நம் கதைகளை, இதிகாசங்களை, நம் தேவதர்கள், நம் தேவர்களை, நம் கடவுள் எல்லாரையுமே சித்தரித்து படங்கள் எடுத்தால் இன்றைய சமுதாயம் அல்ல, இன்றைய சமூகம் அல்ல, நாளை தலைமுறையும் இறை பக்தியும் கூடினால்தான் நாம் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற படமாக கண்ணப்பா உருவாகி இருக்கின்றது. அது இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் சேர்ந்து, அது முகேஷ்குமார் சிங்லேருந்து mohanbabu sir, Mohanlal sir, AkshayKumar, Prabhas, KajalAggarwal, AkshayKumar, இதில் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பெரிய பிரீத்தி முகுந்தன், சொல்லிகிட்டே போனால் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க, அவங்க பங்கை சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அது இது போன்ற படங்கள் நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும். அது வந்து இந்த இறையருள் வளர்ப்பதற்காக மட்டுமல்ல, இது போன்ற சரித்திரங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டாக ஒரு படம் வந்திருக்கு. கண்டிப்பாக போய் பாருங்கள். அதை பார்க்குறது வந்து உங்கள் கையில் இருந்தாலும் இதை சென்று பாருங்கள் சொல்லும்போது உண்மையிலேயே பரவசமோடு உண்மையாக உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து இது போன்ற முயற்சிகளை நாம் வரவேற்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.